Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி ஒரு மஷ்ரூம் பிரியாணி ரெசிபி பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் ரொம்ப நாள் முன்னாடி போட்டிருக்கேன், திரும்பவும் இன்றைக்கி பண்ணுறதுனால போடுறேன். மஷ்ரூம் எடுத்து ஒரு பேக்கெட் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து சோயா சங்க்ஸ் எடுத்து ஊற வச்சு வெந்நீரில் ஊற வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நம்மளோட சீரக சம்பா அரிசி ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். தயிர் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு ஊற்றிக்கலாம். இது வந்து மல்லிப்பொடி. நான் அந்த மல்லிப்பொடியே யூஸ் பண்ணதில்லை. அதனால் இன்றைக்கி வந்து ஒரு மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன் போட்டால் அந்த பிரியாணி நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. அதனால் வந்து தெரிஞ்சவங்க வீட்டில் இது சேல் பண்ணுறாங்க, அங்கேருந்து வாங்கின்னு வந்தேன். அது ஒரு ஸ்பூன் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். பொடிகள் என்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். அந்த மல்லிப்பொடி இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, பிரியாணி மசாலா பொடி வந்து இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூனு, க வெறும் பிளெயின் வரமிளகா பொடி ஒரு ஸ்பூனு, மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு. அப்புறம் எப்பவும் போல் ஆஸ் யூஷுவல் வெங்காயம், தக்காளி, பிரியாணி சாமான்கள். இன்றைக்கி ஃப்ரெஷ் ரோஜாப்பூ என்கிட்ட இருந்தனால அந்த பெட்டல்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா ரெண்டு, ஏன்னா இந்த காரமே அதிகமாக இருக்கும், அதனால் ஃப்ளேவருக்காக ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஸ்வீட் கார்ன் கொஞ்சம், பட்டாணி கொஞ்சம். ஏன்னா ஒரு பேக்கெட் மஷ்ரூம் இருந்தனால சரி பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் என்கிட்ட இது இருந்தனால கூட சேர்க்குறேன். போடணுங்கிற அவசியம் இல்லை, என்கிட்ட இருந்தனால நான் சேர்க்குறேன். தண்ணி வந்து ஒரு கிளாஸ்க்கு வந்து ரெண்டே கால் கிளாஸ் ஊற்றி நான் ஊற வச்சுட்டேன். ஏன்னா இந்த சீரக சம்பா அரிசியில் ஒரு தடவை வாஷ் பண்ணால் போதும், மறுபடியும் தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டா அந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கணும், இல்லைன்னா வாசனையெல்லாம் போயிடும். மெயின் இதனோட டேஸ்ட்டே இதனோட வாசனை தான். அதனால் வந்து ரொம்ப போட்டு கழுவக்கூடாது. ஒன் டைம் கழுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த தண்ணியவே நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இப்போ நாம் இதை தாளிக்கலாம். நான் கொஞ்சம் பட்டரும் கொஞ்சம் ஆயிலும் விட்டுருக்கேன். காயட்டும். நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா சாமான்களை சேர்த்துக்கலாம். நாம் எடுத்து வச்சுருந்த அந்த மசாலா சாமான்களெல்லாம் சேர்த்துட்டேன். நான் கொஞ்சமாக முந்திரியும் சேர்த்துருக்கேன். இது நல்லா வறுபட்டோடனே நாம் எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துட்டு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்தலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நாம் அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு நாம் எடுத்து வச்சுருக்கிற தக்காளி, அந்த மசாலா பொடிகளை சேர்த்தலாம். சேர்த்துட்டு பார்க்கலாம். தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிட்டுருக்கேன். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோம் இல்லையா, அது அடியில் வந்து ஒட்டியிருக்கோம். அதை கொஞ்சம் நல்லா இப்படி சுரண்டி சுரண்டி வதக்கினோம் அப்படின்னா நம்ம தக்காளியோட அது வந்துடும். நல்லா அடியில் வந்து நல்லா க்ளீனாக இருக்கும், எதுவுமே ஒட்டாது. நல்லா வதக்கி கொடுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினா தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கி கொடுக்கலாம். வதக்கி கொடுத்துட்டு அந்த பொடிகளை நம்ம சேர்த்துடலாம்.
பொடிகளோட பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நாம் கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்துருக்கிற பேக்கெட்டில் ஒரு அரை பேக்கெட் தயிர் சேர்த்துக்கலாம். தயிரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நாம் எடுத்து வச்சுருக்கிற காய்கறிகள், இந்த காளான் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுக்கலாம். நான் எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். இது நல்லா வதங்கணும். வதங்கிட்டு நம்ம அந்த அரிசிக்கு ஊற்றிருக்கோம் இல்லையா, அந்த தண்ணி, அந்த தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சுட்டு அரிசியை சேர்க்கலாம். இந்த ஸ்டேஜில் தேவையான உப்பு இதுக்கு சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். உப்பு செக் பண்ணிக்கலாம். மேலே தூவுறதுக்கு கொஞ்சமாக புதினா இலையும் கொத்தமல்லி இலையும் வச்சுருக்கேன். தண்ணி கொதித்த உடனே அரிசியை போட்டு இந்த ரெண்டையும் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம அரிசியை சேர்த்துட்டு மல்லி புதினாவை சேர்த்து மூடி வச்சு சிம்மில் வெயிட்டர் போட்டு சிம்மில் பத்து நிமிஷம், இல்லைன்னா மூணு சவுண்டு விட்டு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு பார்க்கலாம். நம்ம போட்டிருந்த தண்ணி அளவு வந்து கரெக்டாக இருக்குது. ஒரு டம்ளருக்கு ரெண்டே கால் தண்ணி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு இன்னும் வித விதையாக வேணும், நல்லா உதிர் உதிராக வேணும்னா ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். எங்களுக்கு ரொம்ப வித விதையாக இருந்தால் சாப்பிட முடியாது. அதனால் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும்னு நான் ரெண்டே கால் ஊற்றிருக்கேன். அதுக்கு தொட்டுக்க பார்த்திங்கன்னா வெங்காயமும் வெள்ளரிக்காவும் போட்டு தயிர் பச்சடி.